பிரான்சில் செப்டம்பர் 1ஆம் திகதி முதல் சிறுவர் பராமரிப்பு உதவி திட்டத்தில் முக்கியமான மாற்றங்களை நடைமுறைக்கு கொண்டு வரப்பட உள்ளன. இதுவரை ஒற்றை பெற்றோர் குடும்பங்களைச் சேர்ந்த 6 வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்ட இந்த உதவி தற்போது 12 வயது வரையிலான சிறுவர்களுக்கும் வழங்கப்பட உள்ளது. இது பாடநெறிக்கு அப்பாற்பட்ட நேரங்களில் பராமரிப்பு தேவைப்படும் சிறுவர்களுக்கு உதவியை அளிக்கிறது. இந்த திட்டம் மூலம் வீட்டு பராமரிப்பாளர்கள், பகல் நேர பராமரிப்பு நிபுணர்கள், சங்கங்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் போன்ற சேவைகள் பயன்படுத்தப்படும் தருணங்களில் செலவுகளின் ஒரு பகுதி நிதியளிக்கப்படுகிறது. தற்போது சுமார் 8 லட்சம் குடும்பங்கள் இதன் பயனாளிகளாக உள்ளனர். மேலும் திட்டத்தில் கணக்கீட்டு முறை முழுமையாக மறுசீரமைக்கப்படுகிறது. இதுவரை பராமரிப்பு மணி நேரங்களின் எண்ணிக்கையை பொருட்படுத்தாமல் ஒரு நிர்ணயித்த தொகை மாதந்தோறும் வழங்கப்பட்டது. ஆனால் செப்டம்பர் 1ஆம் திகதி குடும்பத்தின் உண்மையான சூழ்நிலையை அடிப்படையாக கொண்டு மாத வருமானம், பிள்ளைகளின் எண்ணிக்கை, பராமரிப்பு செலவுகள், ஊதியம் மற்றும் வேலை நேரம் போன்ற காரணிகளின் அடிப்படையாக கொண்டு உதவித்தொகை கணக்கிடப்படுகின்றது. மற்றொரு முக்கிய மாற்றம் 3 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் 3 தொடக்கம் 6 வயதுடைய சிறுவர்களுக்கிடையே உதவித்தொகையிலிருந்து வேறுபாடு நீக்கப்படுகின்றது. இனி எல்லா வயது பிள்ளைகளுக்கும் ஒரே அளவிலான நிதியுதவியை பெறும். இந்த திட்டத்தை மேலும் சமமானதாக மாற்றும். ஒற்றை பெற்றோர் குடும்பங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய நன்மையாக அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது.